எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனவசியம் மற்றும் பணவசியம் மற்றும் மனித வசியங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு எளிமையான முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பிரயோகம் செய்யணும், இதுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். நறுமணங்களின் ராணி என்று சொல்லக்கூடியது elakkaai. இந்த ஏலக்காயை பயன்படுத்தி தான் இந்த வசிய முறையை நாம் செய்ய போகிறோம். பொதுவாக ஏலக்காயை தன வசீகர மூலிகை, பண வசீகர மூலிகை என்று நாம் பல பேரில் சொல்கிறோம். இந்த ஏலக்காயை பயன்படுத்தி உங்களால் எதையும் காரிய சாதனை புரிய முடியும். ஏலக்காயையும் சர்க்கரையையும் ஒரு சின்ன கண்ணாடி டம்ளரில் போட்டு பூஜை அறையிலோ அல்லது வீட்டினுடைய எந்த அறையிலும் வடக்கு பார்த்தபடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அந்த வீட்டில் எவ்வளவு வறுமை இருந்தாலும், கஷ்டம் இருந்தாலும், துன்பம் இருந்தாலும் நிச்சயமாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், குபேர கடாட்சம் ஏற்படும் என்பது சத்தியமான உண்மை. ஏலக்காயும் சர்க்கரையும் கலந்து வைக்கணும். அதே மாதிரி இந்த ஏலக்காயினுடைய விதைகள் சொல்லப்போனால் பரிபூரண பண வசியத்திற்கு உதவக்கூடியதாக இருக்கும். இந்த ஏலக்காயை நாம் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏலக்காயை எப்பயுமே உங்களுடைய பேக்கெட்டில் 2 வச்சுக்கோங்க. இது எங்கே வெளியே போனாலும் டெய்லியுமே வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு டெய்லி பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போது இந்த elakkaai vasiyத்தை எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று பிரம்ம முகூர்த்த வேளையிலே, அதாவது அதிகாலை 3:30 மணியில், அதாவது 3:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த டைம் தான் பிரம்ம முகூர்த்த டைம்னு சொல்லுவோம். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா 3:30 to 5 அப்படின்னு சொல்லலாம். 3:30 to 6ங்கிறது 5 மணிக்கு மேலே இருக்கிற முகூர்த்தமும் பிரம்ம முகூர்த்த பலன்களை கொண்டு இருக்கிறதுனால 3:30 to 6ன்னு சொல்கிறோம். பட் சரியான பிரம்ம முகூர்த்த டைம் 3:30 to 5. இந்த டைமிங்கில் பூஜை அறையிலோ அல்லது தனியான அறையிலோ கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணியை போட்டு அது மேலேயோ கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு நீங்கள் உங்களோட கண்களை மூடிட்டு உங்களுடைய வாயிலே ஒரு ஏலக்காயை வைத்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு ஏலக்காயை உங்களுடைய வாயில் வச்சுட்டு நீங்கள் எந்த நபரை வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆக வேண்டும் என ஃபஸ்ட்டு வேண்டிக்கணும். அதாவது பிரபஞ்ச ஆற்றலிடம் வேண்டிட்டு அந்த நபர் வசியமாகுவது போலவும் உங்களோடு இணக்கமாக பேசுவது போலவும் பழகுவது போலவும் ஒரு மாய கற்பனை செய்ய வேண்டும். விஷுவல் அப்படின்னு சொல்கிறது, இமேஜின் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு மாய கற்பனை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்ற உங்களோட கண்களை மூடிட்டு இந்த ஒரு மாதிரி ஒரு கற்பனையை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் செய்யணும்னா 15 நிமிடங்கள்லேருந்து 20 நிமிடங்கள் செஞ்சாலே போதும். ரொம்ப நேரம் செய்யணுங்கிறதுனால 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிடம் செஞ்சாலே போதும். இதை நீங்கள் செய்யறதுனால என்ன ஆகும்னா, தொடர்ச்சியாக 7 நாள் வளர்பிறை ஞாயிறு தொடங்கி தொடர்ச்சியாக 7 நாள் செய்யறதுனால எந்த நபர் உங்களை வந்து அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நபர் கண்டிப்பாலும் உங்களை வந்து அடைவார், உங்களோடு பேசுவார், பழகுவார், இணக்கம் கொள்வார். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கேட்டால், பொதுவாக மாந்திரீகத்தில் கிராம்பு, ஏலக்காய், மலை நெல்லிக்காய் ஆகியவைகள் அனைத்தும் வசிய சக்தியை தன்னுள் கொண்டது. ஒரு மந்திர உச்சாரணத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்ச வேட்டி ஒரு நெல்லிக்காயை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நெல்லிக்காயை நாம் சாப்பிடும்போது, அதாவது அந்த மந்திரத்தை சொல்லிட்டு, இப்போ தெய்வத்தையே சித்தி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை சொல்லிட்டு நெல்லிக்காயை கடித்து சாப்பிட்றீங்கன்னா அந்த இடத்திலே வசியம் நடக்கும். அந்த தெய்வத்தினுடைய வசியம் நடக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கி அந்த மந்திரத்தை சொல்லி முடித்து அந்த நெல்லிக்காயை சாப்பிட்றீங்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும். அடுத்து கிராம்பு. இந்த கிராம்புக்கும் வசீகர சக்தி இருக்குது. பொதுவாக கிராம்பை வாயில் போட்டுட்டு நீங்கள் யாரை அழைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, மனிதர்களாகட்டும் தெய்வங்களையே ஆகட்டும், ஒரு 10 நிமிஷம் அவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியும் பழகிற மாதிரியும் கற்பனை செஞ்சிட்டிங்கன்னா, அதாவது கிராம்பு வாயில் வச்சுட்டு கற்பனை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு 10 நாளுக்குள்ளே அவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. இது கைகண்ட அனுபவ முறை. ஸோ இந்த கிராம்புக்கும் அந்த சக்தி இருக்குது. அதே மாதிரி தான் ஏலக்காய்க்கும் இந்த பவர் இருக்குது. ஏலக்காயை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஏலக்காயை வாயில் வச்சுட்டு கண்களை மூடிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள், இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் விரும்பிய மனிதர்கள் உங்களுக்கு யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களோடு வந்து பேசுவது போலவும் பழகுவது போலவும் ஒரு மாய கற்பனைகள் செய்து கொண்டீர்கள் என்றால் அடுத்து ஒரு 7 நாளைக்குள் அந்த நபர் உங்களை வந்து அடைவார், உங்கள்கிட்ட பேசுவார், அதே மாதிரி உங்ககிட்ட பழகுவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது யாராருக்கெல்லாம் செய்யலாம். நம்மக்கிட்ட பழகிட்டு பேசாமல் போனவங்களுக்காக செய்யலாம். புது புது ஒரு நட்பை உருவாக்குறதுக்காக செய்யலாம், நன்மைக்கு மட்டுமே. சரிங்களா? அதே மாதிரி எப்பயுமே இந்த ஏலக்காய் அப்படின்னு சொல்லும்போது தினம் ஒரு ஏலக்காயவாவது உள்ளே எடுத்துக்கணும். டீயோ காஃபி, நம்ம காஃபியில் சேர்க்க முடியாது. நீங்கள் டீ குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் டீயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஏலக்காயை டீயில் போட்டு குடிங்க. டெய்லி ஒரு ஏலக்காயாவது உள்ளுக்கு சேர்த்திக்கோங்க. இது எதுக்குன்னா, இந்த ஏலக்காய்க்கு வசியத்தை மனுஷங்களுக்கு பெருக்கிற சக்தியும், உள்ள விஷ மருந்துகள் கெட்டது ஏதாவது இருந்தால் அதை வெளியேற்ற சக்தியும் கொண்டிருக்கும். ஸோ எப்பயுமே ஏலக்காயை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையாகவே நீங்கள் ஒரு மற்றவரை கவரக்கூடிய நபராக இருப்பீர்கள். நல்ல ஒரு தேஜஸ் பெற்ற நபராக இருப்பாங்க. எப்படிங்க இவர் வசியம் பெற்ற நபர்னா, அவங்க இயற்கையாகவே பார்ப்பதற்கு ஒரு தேஜஸோடு இருப்பாங்க, ஒரு பொலிவாக இருப்பாங்க. அதுக்குன்னு சிகப்பாக இருக்கிறவங்க எல்லாமே வசிய சக்தி பெற்றவர்கள்னு நீங்கள் நினைக்க வேணாம். பொலிவுங்கிறது பார்த்த உடனே ஒரு கலையான முகம்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து நீங்கள் ஏலக்காயை எடுத்துக்கும் போது உள்ளுக்கு டெய்லி ஒவ்வொன்றும் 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 எடுத்துக்கும் போது அது ஏற்படும். மற்றபடி இந்த ஏலக்காயை சாப்பிட்டீங்கன்னா உடல் இயற்கையாகவே நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு டோஸ் மாதிரி நல்லா இருக்கும். ஒரு குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி நாள் முழுவதும் அசராது நீங்கள் நல்லா புத்துணர்ச்சியோடு வேலையும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு இந்த ஏலக்காய் பயன்படுது. ஸோ இந்த வீடியோவில் இயற்கையாகவே வசிய சக்தி பெற்ற இந்த ஏலக்காயை பற்றி நிறைய தகவல்களை சொன்னேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லப்பட்டதை செய்யுங்க, நல்ல பல நினை அடையுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.